லூக்கா 22:31. சீமோனே, சீமோனே, இதோ கோதுமையை சுளகினால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கடைசி இராவிருந்தின் போது கர்த்தராகிய இயேசு பேதுருவை நோக்கி எச்சரிக்கை செய்கிறார். பேதுரு மிதமிஞ்சிய தன்னம்பிக்கை, முரட்டாட்டம், அவசரப்படுதல் ஆகியவற்றுக்கு ஒரு அடையாளமாக இருந்தார். இயேசு தாம் கெத்செமனேக்கு போவதற்கு சற்று முன்பு பிசாசானவன் பேதுருவின் விசுவாசத்தை அழிக்க திட்டமிட்டிருக்கிறான் என்று எச்சரிக்கிறார். பேதுரு விசுவாசத்தில் பலவீனமாய் இருப்பதையும் அவருக்கு மெய்யான மனத்திரும்புதல் அவசியம் என்பதையும் ஆண்டவராகிய இயேசு சுட்டி காண்பிக்கிறார். ஆனால் அந்த எச்சரிப்பை எல்லாம் கவனித்து கேட்பதற்கு பேதுரு ஆயத்தமாய் இருக்கவில்லை. பேதுரு ஆண்டவராகிய இயேசு தம்மிடம் என்ன சொல்கிறார் என்பதை புரிந்து கொள்ளாமல் உடனடியாக, நான் காவலிலும் சாவிலும் உம்மை பின்பற்றி வர ஆயத்தமாய் இருக்கிறேன் என்று கூறுகிறார். அதே போல தம்மை காட்டிக் கொடுக்க போவது யூதாஸ்தான் என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருந்தால் அந்த இடத்தில் பேதுரு என்ன செய்திருப்பார் என்பதையும் சிந்தித்து பாருங்கள். பேதுருவை காப்பாற்றிய தேவன் இன்று எத்தனை சந்தர்ப்பங்களில் நம்முடைய பலவீனங்களை அறிந்தவராக நம்மை சோதனைக்குட்பட பண்ணும் சூழ்நிலையிலிருந்து தப்புவித்திருக்கிறார். நம்முடைய மதியீனமான பிடிவாதமான வழிகளிலும் கூட நம்மை விட்டு விலகாமல் நம்மை கைவிடாமல் இருப்பதுடன் நம்மை பாதுகாக்கவும் செய்கிறார். நமக்காக ஜெபித்து பிதாவிடம் பரிந்து பேசுகின்றவராகவும் இருக்கிறார். எனவே தெய்வ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட தேவனுக்கு நாம் எவ்வளவு நன்றியுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று சிந்தியுங்கள். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.